பங்கேற்று நல்ல வரவேற்பை அளித்திட அளித்திட்ட திரு செம் ராஜேந்திரன் அவர்களே கழக சபாபதி அவர்களே மணி அவர்களே ராமசாமி அவர்களே கோவாளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கணபதி ராஜ்குமார் ஆகிய நாள் இன்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க இங்கே வெங்கடாபுரம் கிராமத்திற்கு வந்திருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே இங்கே செய்த சாதனைகளை சொல்லி நாங்கள் எல்லாம் ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்ன செய்தார்கள் என்றால் குறிப்பாக மகளிருக்கு ஊக்கத்தொகை பேருந்திலே பயணம் இதை போல பல திட்டங்கள் சொல்ல சொன்ன திட்டங்களும் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்காத திட்டங்களையும் செயல்படுத்தி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது இதையெல்லாம் நீங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அதே போல தமிழகம் இன்று அமைதி பூங்காவாக இருக்கிறது எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்போடு பெண்களுக்கு உரிமையோடு இது பெரியார் பிறந்த மண் பெண்களுக்கு சொதலை உரிமை கொடுத்ததிலிருந்து முழு உரிமை சரி உரிமை கொடுத்ததிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றுமே பெண்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கிறது செழிப்பாக இருக்கும் நிறைய தொழிற்சாலைகள் வரும் நிறைய கம்பெனிகள் வரும் நம்ம புள்ள பிள்ளைட்டி எல்லாருமே வந்து வேலைக்கு போகணும்னா சாஃப்ட்வேர் இன்றைக்கி நிறைய குடும்பங்களை சாஃப்ட்வேர் போறாங்க அதிகமான சாஃப்ட்வேர் கம்பெனி வரணும்னா இந்த ஏர்போர்ட் விரிவாக்குறதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்து இன்னுமே நல்லா நடக்கும் எவ்வளவு குடும்பங்களுக்கு இது வந்து ஒளியேற்றி வைக்கக்கூடும் ஆனால் நமக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை என்று பாஜக சொல்லிக் கொண்டிருக்கிறது

இன்று இங்கே சிட்னி பாளையத்திலே உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நல்ல நிகழ்வுகளே இங்கே என்னுடன் கலந்து கொண்டு சாதகே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே ஒன்றிய செயலாளர் அன்பர்ஸ் அவர்களே சாமலாபுரம் தலைவர் அவர்களே விஎம்சி மனோகர் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்தில்